பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு இமேஜ் ஃபைல் ஒர்க் பண்ணுறீங்க. அந்த ஃபைல்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் அந்த ஃபைலோட இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நோட்ஸ் மூலிமா நீங்கள் கொடுத்துக்க முடியும். Notes tool shortcut N select பண்ணிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு எந்த ஏரியாவில் உங்களுக்கு மெசேஜ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணால் போதும், ஓப்பன் ஆகிக்கும். இப்போ நீங்கள் இந்த பலூன் கிட்ட வச்சு கிளிக் பண்ணுறீங்க. இங்கே வந்து விண்டோ ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் கொடுக்க வேண்டிய மெசேஜ் வந்து இதுக்குள்ளே கொடுத்துக்கலாம். அந்த ஆத்தருடைய நேம் வந்து இங்கே நீங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நேம் கொடுத்துட்டீங்க. இந்த பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு டைப் பண்ணுறீங்க. ப்ளூ, அவ்வளோதான். இப்போ ஜஸ்ட்டு இனி இன்னொரு பலூன் வச்சு ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணுறீங்க. ஆத்தர் நேம் டிஸ்பிளே ஆகுது இல்லைங்களா, அந்த நேம் வச்சு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் அந்த மெசேஜ் பாக்ஸை நகர்த்தி வச்சுக்க முடியும். இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகிக்கும் அந்த பாக்ஸு. திரும்ப நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் நோட்டுன்னு நீங்கள் பார்த்து படிச்சுக்க முடியும். அப்படி இல்லாட்டி ஜஸ்ட்டு அந்த மேலே வச்சு டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா விண்டோ உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். நீங்கள் படிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ டபுள் கிளிக் பண்ணுறீங்க, ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ அந்த change colour in blue type இருக்குது, ஃபாண்ட் இருக்குது இல்லைங்களா, அதோட சைஸ் வந்து நம்ம மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம். லார்ஜ் இல்லை ஸ்மால் மீடியம் மாற்றி வச்சுக்க முடியும். அடுத்து இந்த பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, இங்கே வந்து எல்லோ கலர் இருக்குது. இந்த கலர் வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ க்ரீன் கொடுக்குறீங்கன்னா பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் எங்கே நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போதும் க்ரீன் கலர் வந்து வந்துடும். இப்போ இந்த நோட்ஸ் எல்லாம் போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிளியர் ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே டெலீட் பண்ணிட்டுமான்னு கேட்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடும். செகண்ட் டூல் நோட்ஸில் அடுத்த டூலாக பார்க்க போகிறது audio annotation tool. Notes tool click பண்ணி ஹோல்ட் பண்ணுறீங்க. Second tool audio annotation tool click பண்ணிக்கிறீங்க. இது நம்ம டெக்ஸ்ட்டில் பண்ண மாதிரியே வாய்ஸில் உங்களுக்கு வர்றதுக்காக இந்த டூல். ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணுறீங்க, இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். அதாவது ஸ்டார்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெக்கார்ட் பேசுனீங்கன்னா ரெக்கார்ட் ஆகிக்கும். ஸ்டார்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறீங்க. இந்த பலூனை ப்ளூ கலராக மாற்ற வேண்டும். ஸ்டாப். இன்னொன்று கிளிக் பண்ணுறீங்க, ஸ்டார்ட். இந்த பலூனை ஆரஞ்சு கலராக மாற்ற வேண்டும். ஸ்டாப். இப்போ நீங்கள் இதை டபுள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா வாய்ஸ் உங்களுக்கு கேட்கும். இந்த பலூனை ப்ளூ கலராக மாற்ற வேண்டும். இதோட நீங்கள் கலரையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஆத்தர்ஸ் நேமும் கொடுத்துக்கலாம், கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த வேணான்னா கிளியர் ஆலும் பண்ணிக்க முடியும். கிளியர் ஆல் கொடுத்துறீங்க, டெலிட், எல்லாம் கிளியர் ஆயிரும்.